ஆனா இப்போ இந்த கொங்கு மண்டலம் அப்படின்றது வந்து 2026ல யார் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெல்ட்டா இருக்கா?
அப்படிலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது சார். அந்த அளவுக்குலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது சார். அங்கே என்ன இப்போ 41 அதிகபட்சமாக போனால் வந்து என்ன ஒரு 40, 41 இடத்துக்கு அவங்க லாஸ்ட் டைம் வின் பண்ணியிருக்காங்க இந்த கூட்டணி. இந்த வாட்டி அதுக்கு மேலெல்லாம் போக முடியாது. அதுக்கு இன்னும் குறைவாக தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே போக முடியாது. அவங்களுடைய மொத்தம் பாஜக அதிமுக கூட்டணி 21 எலெக்ஷன்ல வின் பண்ணது மொத்தம் 75 இடங்கள் பாமகவோட சேர்த்து. அந்த 75 இடங்கள்ல கிட்டத்தட்ட 41 இடங்கள் வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் தான் வின் பண்ணியிருக்காங்க. 7 டிஸ்ட்ரிக்ட்ல தான் வின் பண்ணியிருக்காங்க. அந்த 7 டிஸ்ட்ரிக்ட்ல 41 இடங்கள் வின் பண்ணது மற்ற மாவட்டங்கள்லாம் பாருங்க எவ்வளோ மோசமாக. மற்ற மாவட்டங்கள்லாம் அவங்க 34 தொகுதிகள்லாம் வின் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஏரியால மற்ற கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 32 மாவட்டங்கள் 31 மாவட்டங்கள்ல ஜஸ்ட் 34 தொகுதிகள் தான் சார் வின் பண்ணியிருக்காங்க அந்த கூட்டணி. அப்போ கொங்கு மண்டலம் வந்து வெற்றியை தீர்மானிக்கல. அப்பவும் தீர்மானிச்சது திமுக வெற்றி பெற்று எப்படி ஆட்சிக்கு வந்தது? கொங்கு மண்டலத்துல வந்து மேஜரா அவங்க எடுத்தா கூட திமுக தானே ஆட்சிக்கு வந்தது. அதனால இந்த வாட்டி போன வாட்டி எடுத்ததோட இந்த வாட்டி அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஓட்டை வந்து ஸ்பாயில் பண்றாரு இவரு, நம்ம Vijay ஸ்பாயில் பண்றாரு. அதனால திமுகவுக்கு தான் அது அட்வான்டேஜ். கொங்கு மண்டலம் வந்து டிசைடிங் ஃபேக்டரெல்லாம் இல்லை. அங்கேயே வந்து ஒட்டுமொத்தமா அதிமுக பாஜக கூட்டணிக்கெல்லாம் ஓட்டு போடுற மாதிரிலாம் அங்க முன்னும் நிலைமையெல்லாம் கிடையாது சார். அங்க மொழி சிறுபான்மையோர் அருந்ததியர்லாம் கிட்டத்தட்ட வந்து திமுக அணியில் தான் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேணா அதுல இருக்கிற இளைஞர்கள் வேணா கொஞ்சம் விலகி போயிட்டு தாவேக்காக்கு போடலாமே தவிர மற்றபடி ஓட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியறதுனால கிளியர் விக்டரி ஃபார் DMK தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா.